அமைதி மற்றும் அமைதியான மனநிலை, ரெண்டு விஷயம் இருக்குது. அமைதி நம்ம அனைவரும் அறிந்தது, அது ஒரு அனுபவம். கோயிலுக்கு போகிறோம், பிடிச்சமான மியூசிக் கேட்குறோம், அப்போ மனசுக்கு ஒரு அமைதி ஏற்படுது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மீண்டும் நம்ம ரொட்டீன் லைஃப்பில் போகும் பொழுது நம்முடைய மனநிலை மேலும் கீழுமாகுது. அப்படி இல்லாமல் எப்பொழுதுமே அமைதியான மனநிலை இருக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்களை நம்ம பயிற்சி பண்ணணும். ஸோ பீஸ் ஆஃப் மைண்ட் என்பது வே ஆஃப் லைஃப், நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையின் முறையில் பொறுத்து இருக்குது. அந்த விஷயம் நம்ம என்ன பயிற்சி பண்ணோம், ரொம்ப கடினமான விஷயம் இல்லை, ரொம்ப சகஜமான விஷயந்தான். அதாவது நம்முடைய நல்ல சிந்தனைகளை, அந்த பரமாத்மா சிந்தனையை நம்ம நினைவு செய்யணும், நினைக்கணும், அதையே மீண்டும் மீண்டும் நினைக்க வேண்டும். அந்த நினைவு சக்தி தான் இங்கே அற்புதத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளை யாராவது எப்பயாவது ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம், எப்பயோ சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம இப்போ அதை பற்றி நினச்சி பார்க்குறோம், அவங்க அப்படி சொன்னாங்க பாருங்கள். இப்போ நினைக்கும் பொழுது கூட அந்த விஷயத்தினுடைய உணர்வுகள், அந்த எசன்ஸ் எனக்குள்ளே ஃபீல் ஆகும். இல்லை, அது துக்கமாக இருக்கலாம், இல்லை சுகமாக இருக்கலாம். நான் எப்பொழுதெல்லாம் நினச்சி பார்க்குறேனோ அதனுடைய அந்த ஃபீலிங்ஸ், அந்த உணர்வுகள் எனக்குள்ளே வருது. அதுதான் நினைவினுடைய அற்புதம். அந்த நினைவை நம்ம எப்படி சரியாக நினைக்கணும், அதன் மூலம் எப்படி சக்தியை அடைவது, அதுதான் ராஜயோக தியானம். நம்ம அதை இங்கே சில மணித்துளிகள், சில நிமிடங்கள் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். அனைவரும் கொஞ்சம் நேராக நிமிர்ந்து அமருங்க. இப்போ கேட்கக்கூடிய வார்த்தைகளை கவனமாக காதில் கேட்டு அதை மனம் மற்றும் புத்தி மூலமாக அனுபவம் செய்யலாம். ஓம் சாந்தி. நான் இந்த உடலை இயக்கிக் கொண்டிருக்கும் ஓர் உயிர் சக்தி ஆத்துமா. இந்த உடலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒளி புள்ளியாக ஜோதி சொரூபத்தில் ஜொலித்து கொண்டிருக்கின்றேன். நன்றாக புத்தியின் மூலமாக உங்களுடைய ஆத்ம ஜோதியை பாருங்க. இரு புருவ மத்தியில் ஒரு அழகான நட்சத்திரம் சுடர்விட்டு ஜொலித்து கொண்டிருக்கின்றது.
ஆத்மாவாகிய நான் ஒரு நட்சத்திரத்தை போன்று பிரகாசிக்கின்றேன். என்னுடைய உண்மையான இயல்பு அமைதி. என்னுடைய சுய தர்மம் அமைதி. என்னுடைய அன்பு தந்தை பரம்பொருள் இறைவன், அவரும் அமைதியின் கடல். நான் மனதார என் அன்பு தந்தையை பார்க்கின்றேன். அவரும் என்னைப் போலவே ஒளி புள்ளியாக ஜோதி சொரூபமாக ஜொலித்து கொண்டிருக்கின்றார். பரம்பொருளிடமிருந்து அமைதியினுடைய ஒளிக்கிரணங்கள் பிரகாசமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. எப்படி சூரியனுடைய வெப்பம் இந்த பூமியில் ஒளிக்கதிர்களாக விழுகின்றதோ, அதேபோல் பரம்பொருள் இறைவனுடைய உயர்ந்த சக்தி, அமைதியின் சக்தி என்மேல் ஒளிக்கிரணங்களாக பிரகாசமாக விழுந்து கொண்டிருக்கின்றது. இந்த பரமாத்ம சக்தி மிகவும் மென்மையாக சுகமாக இருக்கின்றது. நான் மனதின் மூலம் அனுபவம் செய்கின்றேன். என்மேல் சக்தியினுடைய பூமழை இதமாக விழுந்து கொண்டிருக்கின்றது. என்னை சுற்றிலும் அமைதியினுடைய சக்தி அதிர்வலைகள், வைப்ரேஷன்ஸ் நிறைஞ்சிருக்கு. நான் அமைதி சொரூபமானவன். இதுதான் என்னுடைய சத்தியமான நிலை.
நான் ஆத்மா, அமைதியானவன். இந்த இரு புருவ மத்தியில் அமர்ந்திருக்கின்றேன். பரமாத்மாவின் சக்தி எப்பொழுதும் எனக்கு மேல் பாதுகாப்பாக இருக்கின்றது. இந்த நினைவை நான் முழு நாளில் அடிக்கடி நான் நினைத்து பார்க்கின்றேன். இந்த நினைவின் மூலம் என் மனநிலை மிகவும் சக்திசாலியாக அமைதியாக இருக்கின்றது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.